ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் எழுநூற்றி எண்பத்தி நாலாவது ஸ்லோகம் இது. நம்ம சன்னிவேச பத்ததி அப்படிங்கிற சாப்டரில் இருக்கோம். இந்த ஸ்லோகம் எப்படி இருக்குது? பரஸ்ய பும்சஹ பதசன்னிவேசான் பிரயுஞ்சதே பாவித பஞ்சராத்ராः அக பிரதீபான் அபதிஸ்ய புண்ட்ரான் அங்கேஷு ரங்கேசய பாதுகே த்வாம். பரஸ்ய பும்சஹ பதசன்னிவேசான் பிரயுஞ்சதே பாவித பஞ்சராத்ராः அக பிரதீபான் அபதிஸ்ய புண்ட்ரான் அங்கேஷு ரங்கேசய பாதுகே த்வாம். ரங்கேசய பாதுகே, ஸ்ரீ ரங்கேசன ரங்கேசயனின் பாதுகே, ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருப்பவனின் பாதுகே அப்படின்னு அர்த்தம். பஞ்சராத்ராக பாவித பெருமானை ஆராவி ஆராதிப்பதை வழக்கமாக கொண்டவர்கள். பஞ்சராத்திரம்ங்கிற ஒரு ஆராதனை முறை, அதன் வழியாக ஆராதிப்பவர்களை அவர்கள் நாம் ஆராதிப்பவர்களை வழக்கமாக கொண்டவர்கள் அவர்கள். அக பிரதீபானு தங்களுடைய திருமேனியை சுத்திகரிக்கும் பொருட்டு. அகன்னா அழுக்கு, இதெல்லாம் பாவம்லாம் போட்டிருக்கா, சின்ஸ் எல்லாம் போட்டிருக்கா. நம்ம அகன்னா அதில் இருக்கிற வேஸ்ட்டு இதெல்லாம் பிரதீபான் அதெல்லாம் கவுண்டர் பண்ணுறதுக்கோசரம் அதான் அர்த்தம். தங்கள் திருமேனியை சுத்திகரிக்கும் சுத்திகரிக்கும் பொருட்டு பரஸ்ய பும்சக பரமபுருஷனின் பத சந்நிவேசான் இரண்டு திருவடிகளையும் அருகருகே பிரயுஞ்சதே நெற்றியில் திருமண் திருமண்காப்பாக அணிந்து கொள்கிறார்கள். இந்த நெற்றியெல்லாம் இங்கே இல்லை, பிரயுஞ்சதனா வெளிக்காட்டி கொள்கிறார்கள் திருவடிகளை. இந்த இடத்துல நெத்தியில் இட்டுக்கிறேன், அதனால் நம்ம அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். நெற்றியில் திருமண்காப்பாக அணிந்து கொள்கிறார்கள். துவாம் தேவரீரோ, துவம் இருக்கணும், துவாம் தேவரீரைன்னு அர்த்தம். நம்ம தேவரீர்னே அர்த்தம் பண்ணிட்டு தேவரீரோ புன்றான் திருமண்காப்பை அங்கேஷு உடலாலேயே அபதிஷ்ய எங்களுக்கு காட்டுகிறீர்கள். பெருமானுடைய திருவடி பாதுகை ரெண்டுமே திருமண்காப்பு அப்படிங்கிற அர்த்தத்தை சொல்கிறார் சுவாமி தேசிகன். சடாரியை நம்ம தலையில் சாதிச்சுட்டா திருமண் இட்டுண்டா மாதிரி அர்த்தம்னு கூட புரிஞ்சுக்கலாம். அது அது இங்கினி the insignificance of wearing religious temple religious symbols இருக்குது பாருங்கள், அது இன்டெரக்டாக உணர்த்தப்படுகிறதுன்னு என்னுடைய அபிப்பிராயம்.
திருமண் இட்டுக்க வேண்டிதான் வெளிக்காட்டி கொள்வதற்காக நான் திருமால் அடியார் என்பது எல்லாம் சரிதான். இருந்தாலும் அது அணிஞ்சிருந்தால் தான் நம்ம பெருமாளுடைய அடியார்னு நினைக்க தேவையில்லை. அது இல்லாமையும் கூட பெரியார் திருமாலுடைய அடியார்கள் இருப்பார், மனசுக்குள்ளே பெருமாள் இருப்பார். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட ஒரு இம்பார்ட்டன்ட் மெசேஜ்னு என்னுடைய அடியனுடைய அபிப்பிராயம். சரி, ஸ்லோகம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். பரஸ்ய பும்சா பதசன்னிவேசான் பிரயுஞ்சதே பாவித பஞ்சராஸ்திரா பஞ்ச ராத்ராः அகபிரதீபான் அபதிஸ்ய புண்ட்ரான் அங்கேஷு ரங்கேசய பாதுகே துவாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.